ATHIYAYAM பதினஞ்சு. துரைக்கண்ணு போன பிறகும் ஹென்றியும் தேவராஜனும் காப்பி கடை முன்னால மூங்கில் தட்டி நிழல்ல நின்னுட்டு இருந்தாங்க. கடை தெரு மனுஷங்க கூட்டம் நிறைஞ்சு காணப்பட்டுச்சு. கிருஷ்ணாபுரத்துல இன்னைக்கு சந்தை நாள். திரௌபதி அம்மன் கோயில் திடல்ல தான் சந்தை கூடும். காப்பி கடையோட முன்னால இருந்து பாக்குறப்போ திருவிழா கூட்டம் மாதிரி இருந்துச்சு. காப்பி கடைக்கு பக்கத்திலேயே நாலடி உயரத்துக்கு கோபுரம் மாதிரி ஈரமண் ஒட்டி இருக்கிற மரவள்ளி கிழங்கு கூச்சி வச்சுக்கிட்டு ஒருத்தி பாட்டு பாடுறது மாதிரி விலை கூறி வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறத மனம் பறி கொடுத்து பார்த்தான் ஹென்றி. அவ இவனை பார்த்ததும் வெக்கப்பட்டு வெள்ளையா சிரிச்சான்.
வேற பக்கம் திரும்பிக்கிட்டு அவன் தன்னை பார்க்கறான்ற நினப்ப தவிர வேற ஒன்னும் மனசுல கொள்ளாம இன்னும் கொஞ்சம் உரத்த குரல்ல பாடினான். ஓடியா ஓடியா கல்கண்டி மாதிரி கிழங்குன்னு சொன்ன மாதிரியே கொஞ்சம் பொறுத்து அந்த ஆள் இன்னும் நின்னு பாக்குறானான்னு தெரிஞ்சு மறுபடியும் இந்த பக்கம் திரும்பினான். ஹென்றி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறத கலைக்காம இருக்கணும்னு நினைச்ச தேவராஜன், இங்க நில்லுங்க, நான் போய் சைக்கிள் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு கடத்தெருவோட குறுக்கா நடந்து எதிர்சாரிக்கு போறான். கிழங்கு வித்துட்டு இருந்தவ ஹென்ரிய பார்த்து இப்போ சிரிச்சுக்கிட்டே கேட்டா, கிழங்கு வாங்கிக்கிட்டு போங்களேன். ஹென்றி சிரிச்சுக்கிட்டே சட்டப்பையில கைய விட்டு பர்ஸை தேடினான். குளிக்கதானே போறோம் நினைப்புல தான் பர்ஸு கொண்டு வரலன்னு அவனுக்கு புரிஞ்சிச்சு.
அதுக்குள்ளாவே அவ முத்தின கிழங்கா ஒன்ன பார்த்து முழ நீளத்துல பொறுக்கி எடுத்து மண்ணை தொடச்சு மடக்குன்னு ரெண்டா உடைச்சு அவ முன்னால நீட்டி, கிழங்க பாருங்க, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வந்தீங்கன்னா கிடைக்காதுங்கன்னு கிழங்கு விற்கிற அக்கறையை காட்டிலும் இவன் இந்த கிழங்க வாங்கி ஆகணும்னு ஆசைப்படுற மாதிரி சொன்னான். அவ உடைச்சு காட்டின கிழங்கோட உட்புறம் வெள்ளை வெள்ளேர்னு அவ சிரிக்கிறது மாதிரியே இருந்துச்சு. ஹென்றி பள்ளிக்கூட பையன் மாதிரி சிரிச்சுக்கிட்டே சொன்னான், நான் பைசா கொண்டு வரலமா, நாங்க குளிக்க ஆத்துக்கு போயிட்டு இருக்கோம். கிழங்குக்காரி இவனோட இன்னும் கொஞ்சம் பேசணும் போல இருந்துச்சு. நீங்க வாங்காட்டி போவது கிழங்கு எப்படின்னு பாருங்கன்னு கொஞ்சம் முன்னாடி உடைச்ச துண்டுல ஒன்ன அவன் கையில கொடுத்தா. வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க, காசு கொடுத்து அனுப்புவாங்க, வாங்கிட்டு வர சொல்லின்னு அவ சொல்றப்போ ஹென்றிக்கு சிரிப்பு வந்துச்சு. அவன் அந்த கிழங்க கையில வச்சு திருப்பி திருப்பி பார்த்தான். அவன் அதுக்கு முன்னாடி அந்த கிழங்க பார்த்தது கூட இல்ல. இதை எப்படி உருக்குறதுன்னு கூட அவனுக்கு தெரியல. மேல கோகோ கலர்ல இருந்த மெல்லிய தோலை உரிக்கிறது சிரமமா இருந்துச்சு. அவன் அதை உரிக்க கூட தெரியாம தடுமாறுறதை கண்டு இவன் ஒரு அந்நியன்னு அவ புரிஞ்சுக்கிட்டா. கொஞ்சம் முன்னாடி அவன் அவளோட ஒரு வார்த்தை பேசினது நினைவுக்கு வர இவனுக்கு பாஷை தெரியாதுங்கிற சந்தேகம் அவளுக்கு ஏற்படாம இருந்துச்சு.
இப்படி உருக்கணுங்கன்னு உள்ள இருந்த வெள்ளத்தோலையும் சேர்த்து நகத்தால பேத்து காட்டினா. அவிச்சு தின்னா நல்லா இருக்கும், சுட்டும் தின்னலாம். அவ சொல்லி தந்த மாதிரியே ஹென்றி கிழங்க உரிச்சான். இப்படி உரிக்கிறது சுலபமா இருந்துச்சு. உரிச்ச தோலை போடுறதுக்கு முன்னாடி அவன் அந்த வெள்ளை பகுதிய முன் பல்லால கடிச்சு ருசிச்சு பார்த்தான். This is also நைஸ்னு சொல்லிக்கிட்டு ஒரு பெரிய தோலை தின்னா. ஐய, அதை தின்றதில்லைங்கன்னு அவ ஹென்ரியை நோக்கி கை நீட்டி சிரிச்சா. அப்போ சைக்கிளை தள்ளிட்டு தேவராஜன் வந்தான். இவன் கையில கிழங்கு வச்சு உரிச்சிட்டு இருக்கிறத பார்த்து கொஞ்சம் முன்னாடி இவன் தோலை சாப்பிட்டப்போ கிழங்குக்காரி சொன்ன விதமா ஐயோ what is திஸ்னு தன்னை அறியாமலேயே கேட்ட தேவராஜன் உடனே நிதானித்துக்கிட்டு you like this, நம்ம வீட்டுல நிறைய கிடைக்குதுன்னு சொல்லிக்கிட்டு கிழங்குக்காரி கிட்ட திரும்பி விலை கேட்டா. அவ ஒரு தூக்கு கிழங்குக்கு விலை சொன்னான். இப்ப அவர் கையில கொடுத்திருக்கியே அதுக்கு எவ்வளவு காசு கேக்குறேன்னு கேட்டான் தேவராஜன். அவ கொஞ்சம் அலட்சியமா அவனை பார்த்தான். நான் ஒன்னும் அவருக்கு விலைக்கு விற்கலன்னு வெடுக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் வேற பக்கம் திரும்பி ஓடியா ஓடியா கல்கண்டு மாதிரி கிழங்குன்னு பாட ஆரம்பிச்சா. காப்பி கடையில இருந்து கல் தோசை வார்க்கிற சத்தம் கேட்டுச்சு. ஹென்றி திரும்பி பாக்குறப்போ ஆறு பேரு கிராமத்து மனுஷங்க அங்க பெஞ்சில உட்காந்துட்டு இருந்தாங்க. கொஞ்சம் முன்னாடி தண்ணீர் எடுத்துட்டு போன அம்மா நின்ன மாதிரி ஒரு சின்ன மேசை போல் இருக்கிற தோசை கல்லுல ஆறு தோசை போட்டுட்டு இருந்தா. ஒரே சமயத்துல இப்படி ஆறு தோசைய போடுறத அவன் பார்த்ததே இல்லை. ஒரு மேடை மேல அடுப்பு கட்டி நீல சதுர வடிவுல தோசை கல்லை வச்சு ரெண்டு வரிசையா வெள்ளை வெள்ளையா மாவு வச்சு காம்பஸ்ல வட்டம் போட்டது மாதிரி ஒரே அளவுல சரியான வட்டங்களா அவ மாவை தீட்டுற அழக ஹென்றி பார்த்துட்டே நின்னான். அந்த மாவு மேல சில வினாடிகள் புள்ளி புள்ளியா ஓட்டைகள் ஏற்படுறது அவனுக்கு ரொம்ப ரசமாவும் அழகாவும் இருந்துச்சு. தேவராஜனுக்கு கொஞ்சம் போர் அடிச்சிச்சு. இந்த போக்குல போனா கடத்தெருவை தாண்டறதுக்குள்ள சாயங்காலம் ஆயிடும்னு நினைச்ச தேவராஜன் புறப்படலாமான்னு மெதுவா கேட்டான். ஓ எஸ்ன்னு சொல்லி உடனே திரும்பி அவனுக்கு முன்னால நடந்தான் ஹென்றி. போற வழியில இவங்களுக்கு குறுக்கா ஒரு வண்டி பாதையை மறைச்சிச்சு. இந்த வண்டி நிறைய சாம்பல் பூசணிக்காய் பெருசு பெருசா நிறைச்சு அடுக்கப்பட்டிருந்துச்சு. கடத்தெருவுல இருந்து கொஞ்சம் தாழ்ந்த அந்த சந்த திடலுக்கு பாரம் மிகுந்த அந்த வண்டிய பக்குவமா இறக்கிட்டு இருந்தான் அந்த வண்டிக்காரன். கழுத்துல நுகத்தடி பாரம் அழுத்த அந்த சின்ன மாடுங்க ரொம்ப ஜாக்கிரதையா சரிவுல காலை ஊன்றி வண்டியை தாங்கி தாங்கி நகர்ந்துச்சு. சந்த திடல்ல சமதளத்துக்கு வண்டி இறங்கி நிக்கிற வர ஹென்றி அதை பார்த்துட்டே நின்னுட்டு இருந்தான். கொஞ்சம் முன்னாடி தேவராஜன் ஹென்றி கிட்ட நத்திங் is interested in this பிளேஸ்னு அவன் சொன்னதை நினைச்சு அது எவ்வளவு யோசனை இல்லாத பேச்சுன்னு நினைச்சுக்கிட்டான். மனுஷங்க பேச்சும் குரலும் விலை கூவுற ராகங்களும் யார் யாரையோ யார் யாரோ கூப்பிடுற அழைப்பும் இந்த சந்தையோட நடுவுல சில பேர் இட்டுக்கிற வாய் சண்டையும் அவசரங்களும் நிதானங்களும் கோவங்களும் விளையாட்டுகளும். சைக்கிளை தள்ளிட்டு நடந்த தேவராஜன் திடீர்னு மூக்க பிடிச்சுக்கிட்டான். குப்புன்னு கருவாடு நாத்தம் அடிச்சிச்சு. கடத்தெரு முடிஞ்சு குடியானவர் வாழ்ற தெருக்கல்ல நுழையிற கூட்டமும் நெரிசலா இருந்துச்சு. தேவராஜன் சைக்கிள்ல ஏறி உட்கார்ந்து ஹென்றி நடவேகத்துக்கு ஏற்ப அவன் கூடவே வளைஞ்சு வளைஞ்சு வந்துட்டு இருந்தான். நீங்களும் பின்னால ஏறிக்கலாம்னு ஹென்ரியோட ஓரமா வந்தான் தேவராஜன். ஹென்ரிக்கு ஆசையா இருந்துச்சு. சைக்கிள் நகர்ந்துட்டு இருந்ததுனால சைக்கிளை பிடிச்சு ஒட்டி ஒட்டி வந்தும் எம்பி உட்கார்ந்து கொள்ள முடியாம தவிச்சான் ஹென்றி. தன்னோட இயலாமைக்காக அவன் சிரிச்சான். இதுக்குள்ள சாணி பொறுக்கிட்டு இருந்த கொஞ்சம் சிறுமிகளும் கொஞ்சம் கோவனாண்டி பசங்களும் இதை வேடிக்கை பார்க்க ஓடி வந்தாங்க. தேவராஜனுக்கு அவங்கள விரட்டணும் போல இருந்துச்சு. அதை விட புத்திசாலித்தனம் இவனை ஏத்திக்கிட்டு இங்க இருந்து வேகமா போறதுன்னு நினைச்சு வேலியோரமா இருந்த காணிக்கல்ல இடது பாதத்தை ஊன்றி சைக்கிளை நிறுத்தினான். கமான் இப்போ ஏறிக்கோங்கன்னு கூப்பிட்டதும் பின்னால வந்துட்டு இருந்த ஹென்றி கொஞ்சம் ஓடி சைக்கிளை பிடிச்சு பின்னால ஏறி உக்காந்துக்கிட்டான். உக்காந்தாச்சா? ஓ எஸ், நல்லா புடிச்சுக்கிட்டீங்களா? போகலாமா? ஆ S, ready. Devarajan அந்த மண் சாலையில சைக்கிள் டயர்களை சரசரன்னு ஓசையில வேகமா மிதிச்சான். ஹென்ரிக்கு ஆனந்தமா இருந்துச்சு. சில இடங்கள்ல தூக்கி தூக்கி போட்டுச்சு. ஒரு இடத்துல சாலை மேடா உயர்ந்துகிட்டு போறப்போ தேவராஜ சைக்கிளை நிறுத்தி ஹென்ரியையும் இறங்கிக்கோங்கன்னு சொன்னான். மேட்டை கடக்கிறவரை பேசிக்கிட்டே நடந்தாங்க. சாலையோட ரெண்டு பக்கமும் காட்டு செடிகள் புதரா மண்டி வளர்ந்துருந்துச்சு. இங்க நிறைய காடை கிடைக்கும்னு சொன்னான் தேவராஜன். காடைனா அது ஒரு பறவை, முயல் கூட கிடைக்கும், you know முயல்னு சொன்னதும் ரெண்டு பேரும் சிரிச்சாங்க. தேவராஜன் சைக்கிளை நிறுத்தி ஹென்ரியை அதை பிடிக்க சொல்லி கொடுத்தான். விழாம பிடிச்சுக்குவீங்களா? I will try. Henry சைக்கிளை பிடிச்சு நிக்கிற விதத்திலேயே இவனுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தோணுச்சு. தேவராஜன் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு அந்த முச்செடிகள் பக்கம் போய் எக்கி நின்னு ஒரு மரத்துல இருந்து சிறு சிறு மணி மாதிரியான பழங்களை பறிச்சான். ஹென்றி சைக்கிளை பிடித்தபடியே கையில இருந்த கிழங்க பாதியா உடைச்சு தேவராஜனுக்கு ஒரு பங்கை வச்சுக்கிட்டு தன் பங்கை கடிச்சு தின்ன ஆரம்பிச்சான். அந்த பழம் எல்லாம் வெளியேறிய பழுப்பு நிறமா இருந்துச்சு. திராட்சை பழங்கள் மாதிரி சரம் சரமா கொத்து கொத்தா இருந்துச்சு. அதுல ரெண்டு கொத்துக்களை பறிச்சுக்கிட்டு வந்து ஹென்றி கிட்ட தேவராஜன் நீட்டினான். இது என்ன பழம்னு அதை கையில வாங்கி பார்த்து கேட்டான் ஹென்றி. இந்த பழத்தோட பேரை நினைச்சுக்கிட்டு தேவராஜன் சிரிச்சான். எனக்கும் நிஜமாலும் பேர் என்னன்னு தெரியாது. சின்ன வயசுல நிறைய பறிச்சு தின்னு இருக்கேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்குதான் பாக்குறேன். சின்ன பிள்ளைங்க இதுக்கு மூக்குச்சளி பழம்னு சொல்லும்னு சொல்லி மறுபடியும் சிரிச்சான். பழம் பேருக்கு ஏத்த மாதிரி இருந்துச்சு. நாக்கும் உதடுகளும் கொலகொலத்து போச்சு. அந்த கொலகொலப்புல லேசான அசட்டுத்தனமான இனிப்பும் இருந்துச்சு. அதோட ருசியே சிறுபிள்ளைத்தனமா இருந்துச்சு. ஹென்றி அதை திராட்சை பழம் மாதிரி ஒவ்வொன்னா வாயில போட்டு சுவத்து துப்புனான். தேவராஜனுக்கும் கொடுத்தான். கொஞ்சம் பழத்தை தின்னுட்டு மீதிய ரெண்டு பேரும் தூரம் எறிஞ்சாங்க. ஹென்றி கொடுத்த கிழங்கு தொண்டை வாங்கி கடிச்ச தேவராஜன் நல்ல கிழங்குதான்னு சொல்றப்போ கிழங்குக்காரிய நினைச்சுக்கிட்டான். மறுபடியும் அவங்க தொடர்ந்து நடக்கிறப்போ திடீர்னு ஹென்றி கேட்டான், மிஸ்டர் துரைக்கண்ணு யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தான் கிட்ட பதில எதிர்பார்த்து ஹென்றி இதை கேட்கலன்னு தேவராஜனுக்கு தெரிஞ்சிச்சு. எங்க பப்பாவோட தம்பி பப்பா கூட சொல்லியிருக்காரு, எங்க பப்பா தான் அந்த பாழடைஞ்ச வீட்டை பூட்டிட்டு போன மனுஷர். இதோ அந்த வீட்டு சாவின்னு பையில இருந்து ஒரு பழைய சாவி கொத்தை எடுத்து காட்டினா ஹென்றி. இவன் தான் அந்த வீட்டு சொந்தக்காரன்னு நிரூபிக்க இது மட்டும் எப்படி போதும்னு யோசிச்சான் தேவராஜன். இவன் யோசனைக்கு பதில் சொல்ற மாதிரி ஹென்றி சொன்னான். பப்பாவோட சொத்துக்கு ரெக்கார்ட்ஸ், என்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டதுக்கான சர்டிபிகேட், எனக்கு அவர் எழுதி வச்சிருக்க உயிலெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு. குழந்தைத்தனமாவும் குதூகலமாவும் அவன் சொன்னதை கேட்ட தேவராஜன் கொஞ்சம் கலவரமுற்றான். சட்டப்பூர்வமாவும் நியாயமாவும் அதெல்லாம் இவனோட பப்பாவோட தம்பியான துரைக்கண்ணுக்கு தான் இப்போ இருக்கணும். இத்தனை ஆண்டு காலமா அதெல்லாம் சுதந்திரமா அனுபவிச்சுட்டு இருக்கவன் யாரா இருந்தாலும் எப்படி அதெல்லாம் சுலபமா விட்டு கொடுத்துருவான்? அது சரி, அதுக்காக உரிமையுடையவன் விட்டுட்டு போய்விட முடியுமா என்னன்னு நினைச்ச தேவராஜன் ஹென்றி தன்னை இன்னான்னு அடையாளம் காட்டிக்கொள்ள தயங்குறதுக்கான காரணம் சரியென தான் போக்குல நினைச்சுக்கிட்டான் தேவராஜன். தேடுங்கள், கண்டடைவீர்கள். ATHIYAYAM பதினாறு. கொஞ்ச தூரம் போனதும் மறுபடியும் ரெண்டு பேரும் சைக்கிள்ல ஏறிக்கிட்டாங்க. வெயில் தெரியாம வானத்துல மேகம் சூழ்ந்துச்சு. மழை காத்து சில்லுன்னு வீசுது. பக்கத்து காட்டு புதர் மேல சின்ன சின்னதா கருப்பும் மஞ்சளும் ஆன குருவிங்க பறந்துச்சு. ஏதேதோ விசித்திரமான சத்தங்கள், சீட்டி எடுத்து பேசுறது மாதிரி பறவைங்க உல்லாச குரல்கள் காதுக்கு இனிமையா இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாடு ஓட்டிட்டு போன பசங்களும் சிவப்பு தலப்பாக கிழவனும் கண்ணுல தென்பட்டாங்க. தூரத்துல நாலு திசையும் கலைஞ்ச மாடுங்க மேய்ந்து கொண்டிருக்கிறத பார்த்த தேவராஜன் பியானோ இசைய கற்பனை செஞ்சான். இப்பவும் அது அப்படிதான் கேட்டுச்சு. சைக்கிளை மிதிச்சிட்டு இருந்த தேவராஜன் மந்தகாசமா சிரிச்சுக்கிட்டான். கொஞ்சம் முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னதை திரும்ப வாங்கிக்கிறேன்னு இங்கிலீஷ்ல சொன்னான் தேவராஜன். இவன் எதை சொல்றான்னு ஒரு வினாடி யோசிச்ச ஹென்றி நுனி நாக்கால மேலுதட்ட மீட்டினான். அதை சரியா புரிஞ்சுக்கிட்டு லேசா சிரிச்சுக்கிட்டான். இங்க ஒன்னும் சுவாரஸ்யம் இல்லைன்னு சொன்னேனே, அது எவ்வளவு மேலெழுந்த வாரியான அபிப்பிராயம்னு ஆங்கிலத்துல சொன்ன தேவராஜன் தொடர்ந்து தமிழ்லையும் சொன்னான். எப்பவும் சந்தோஷமா இருக்கணும்னா நம்ம மனசால சின்ன குழந்தையா இருக்கணும்னு தெரியுது. சின்ன பசங்களா இருந்தப்போ ஒவ்வொரு சின்ன விஷயமும் எவ்வளோ ஆச்சரியமா இருந்துச்சு. இப்போ உங்களோட நான் அப்படிதான் இருக்கேன். நீங்க எப்பவுமே அப்படிதான் குழந்தை மாதிரி இருக்கீங்க போல இருக்குன்னு சொல்லி சைக்கிளை மிதிச்சிட்டு இருந்தவன் அப்படியே கழுத்தை மட்டும் திரும்பி ஒரு தடவை ஹென்ரிய பார்த்து சிரிச்சான். அப்போ ஹென்றி வேற எங்கேயோ பார்த்துட்டு இருந்தான். குழந்தைகள் மட்டும்தானா? இந்த பறவைகள், மிருகங்கள், வண்ணத்து பூச்சிகள், தேனீக்கள், மலர்கள், செடி கொடி எல்லாமே சந்தோஷமா மட்டும்தான் இருக்குன்னு ஆங்கிலத்துல ஒரு கவிதை சொல்வது மாதிரி கூறினான் ஹென்றி. அதை கேட்கிறப்போ தேவராஜனுக்கு ஒரு வகையா ஒரு மாதிரி பரவசமா இருந்துச்சு. ஆனாலும் அதை பத்தி யோசிக்கிறப்போ அந்த கருத்தை நடைமுறை சம்பந்தமற்ற ஒரு ரொமான்டிசம் தோணுச்சு அவனுக்கு. அந்த சிந்தனையில அவன் மௌனமானான். மிருகங்களுக்கும் மத்தவங்களுக்கும் சமூக வளர்ச்சி, வாழ்க்கை பிரச்சனைகள், தார்மீக பொறுப்புகள் ஒன்றும் கிடையாது. மனுஷன் அப்படி ஆகக்கூடுமா என்ன? அப்படியானா அது சரின்னு ஆகாதே. பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கையில வளர்ச்சி ஏதுன்னு புத்தகம் படிக்கிற மாதிரி யோசிச்சான் தேவராஜன். ஹென்ரிக்கு எதிரில மலை தெரிஞ்சிச்சு. ஆத்தங்கரைக்கு வந்துட்டோம் போல இருக்குதுன்னு நினைச்ச ஹென்றி தலையை எக்கி ஆறு தெரியுதான்னு தேவராஜன் தோளுக்கு மேல பார்த்தான். மலை மேல ஒரு பாறை முகட்டுல கரிய நிற ஆடு ஒண்ணு முன்னங்கால் ரெண்டையும் தூக்கிக்கிட்டு மலை உச்சியில நின்னு இன்னொரு செங்குத்தான சரிவு பக்கத்துல வளர்ந்த செடிய எக்கி எக்கி கடிச்சிட்டு இருக்குது. கடிச்சிட்டு இருக்கிறத வியப்பும் பதைப்புமா பார்த்தான் ஹென்றி. அதோட சிறிய குழம்புகளுக்கு அடியில இருக்க கல் ஒண்ணு பேர்ந்தா நிச்சயமா அப்படியெல்லாம் நடப்பதே இல்லை. மனுஷாளுக்கு தான் ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது இல்லைன்னு தேவராஜன் கிட்ட கேட்டான் ஹென்றி. எதுக்கு அப்படி கேட்டீங்கன்னு கொஞ்ச நேரம் மௌனமா யோசிச்சதுக்கு அப்புறம் கேட்டான் தேவராஜன். அதோ பாருங்கன்னு மலை முகட்டை காட்டினான் ஹென்றி. மலையில மேயிற வெள்ளாட்ட சொல்றீங்களான்னு தேவராஜனும் இந்த ஆபத்தான இடத்துல எக்கி நிக்கிற ஆட்டை அது மேயிறத கூர்ந்து பார்த்தான். அவனுக்கும் அது ஆச்சரியமாதான் இருந்துச்சு. இது மாதிரியான காட்சிகளை அவன் பல தடவை பார்த்திருக்கான். இருந்தாலும் இந்த ஆச்சரியம் அவனுக்கு புதுமையாவும் அறிவு போல இருந்துச்சு. வெள்ளாடா, கருப்பாட்ட போய் வெள்ளாடுன்றாருன்னு நினைப்போட கேட்டான் ஹென்றி. தேவராஜன் சிரிச்சான். அது அப்படிதான், கருப்பா இருக்கிற பொம்பளைக்கு வெள்ளையம்மான்னு பேர் இருக்கிறது இல்ல, அது மாதிரி இங்கிலீஷ்ல கோட்டுன்னு பேரு. வெள்ளாடு கருப்பாவும் இருக்கும் பிரவுனாவும் இருக்கும். தேவராஜன் சைக்கிளோட வேகத்தை குறைச்சான். ஆற்றுப்படுகை சற்று தொலைவுல தெரிஞ்சிச்சு. திடீர்னு வந்துட்டு இருந்த பாதை கீழ் நோக்கி சரிவரங்குச்சு. சைக்கிள்ல வேகமா சரிவுல இறங்குறப்போ ரெண்டு புறமும் தெரிஞ்ச மரங்களும் புதர்களும் சரசரன்னு மேல் நோக்கி உயர்ந்துகிட்டு போறது மாதிரி இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல சாலையோட குறுக்கா நதி அகண்டு மணல் பறந்து பாறைகளும் பருக்கை கற்களும் அங்கங்க குவிச்சு பூமிய உள்வாங்கி குவிச்சது போல இருந்துச்சு அந்த இடம். தேவராஜனும் ஹென்ரியும் ஓரிடத்துல சைக்கிள்ல இருந்து இறங்குனாங்க. ஹென்றி இடுப்புல கை ஊன்றி அண்ணாந்து நின்னு பார்த்தான். வானம் வழக்கமா தெரியறதை விட ரொம்ப தூரத்துல தெரிஞ்சிச்சு. வானத்துல ஒத்தையா ஒரு பருந்து ராகம் இழுத்து பாடின மாதிரி வட்டம் அடிச்சிட்டு இருந்துச்சு. மரங்கள் அடர்ந்திருந்ததுனால கீழே இருட்டாவும் மரங்களோட தலைக்கு மேல வெளிச்சமாவும் தெரிஞ்சிச்சு. கால் செருப்பை கழட்டிட்டு மண்ணுல நின்னப்போ தரை ஜில்லுன்னு இருந்துச்சு. மரங்களுக்கு இடையில இருந்து சில்வண்டோசை கேட்டுச்சு.
நதியில தண்ணீர் ஓடுற சத்தம் லயத்தோட அதே சமயம் மனசுல குமுறல் மாதிரி இடைவிடாம தொடர்ந்து ஜெபித்துட்டு இருந்துச்சு. தேவராஜனை காணோம். அவனோட பேண்டி சைக்கிள் ஹேண்ட் பாரின் மேல கிடந்துச்சு. எதிரில தெரியிற மலை முகட்டுல இன்னும் அந்த கருப்பாடு மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த ஆடு வேறொரு முகட்டுல நின்னுட்டு இருந்துச்சு. ஹோ ஹோ ஹோன்னு அவன் குரல் மலையில மோதி எதிரொலிச்சுச்சு. அந்த எதிரொலியை கேட்டு அவன் கைத்தட்டி சிரிச்சான். மிஸ்டர் தேவராஜன், எக்கோ எப்படி கேக்குது? நீங்களும் சத்தம் போடுங்க, உங்க குரலை கேட்கலாம். தேவராஜன் ஒரு புதர் நடுவுல இருந்து சிகரெட் புகை சூழ எழுந்து நின்னான். ஹோ ஹோ ஹோன்னு மூச்சை பிடிச்சு கூவுனான். சிரிச்சான். அவன் குரலும் சிரிப்பும் எதிரொலியா பஷ்டமா அவனுடைய குரல் போலவே கேட்டுச்சு. உங்களுக்கு விசிலிங் தெரியுமான்னு கேட்டான் ஹென்றி. தேவராஜன் அதுக்கு உடனே பதில் சொல்லாம திரும்பி நடந்து தண்ணி பக்கத்துல போய் உட்காந்து காலை நம்பிக்கிட்டு வந்தான். அதுக்குள்ள ஹென்றி மறுபடியும் எதிரொலி சத்தத்தை கேட்க விரும்பி மலைய பார்த்து ரெண்டு கையையும் விரிச்சு கூவுனான். பப்பா பப்பாங்கிற எதிரொலி கேட்டுச்சு. தேவராஜனுக்கு ஹென்ரியோட அந்த குரல் வயித்தை கலக்கிச்சு. கண்ணுல கண்ணீர் முட்டை செஞ்சிருச்சு. மூணு நாளைக்கு முன்னாடிதான் அவனோட அப்பா இறந்திருக்காருங்கிற எண்ணம் சோகமா நெஞ்சில ஒரு கணத்தோட தேவராஜனுக்கு நினைவுக்கு வந்துச்சு. இவனால எப்படி இந்த வருத்தம் இல்லாம துக்கம் அனுசரிக்காம இவ்வளவு குதூகலமா இருக்க முடியுதுன்னு ஆச்சரியமும் அந்த ஆச்சரியத்துக்கு விளக்கம் போல ஹென்றி கூவிய பப்பாவுல ஒரு சோகமும் அவனுக்கு தோண தேவராஜனுக்கு கண்கள் கலங்கிருச்சு. அந்த எதிரொலி சத்தம் பப்பான்னு கேக்குறதுக்கு பதிலா இவன் பப்பான்னு கூப்பிட்டதும் மகனேன்னு கேட்க கூடாதுங்கிற ஏக்கத்தோட மலைமுகட்டை பார்த்தான் தேவராஜன். ஆனா ஹென்றி எப்பவும் போல சிரிச்ச மாதிரி நின்னுட்டு இருந்தான். தேவராஜன் அவன் பக்கத்துல வந்து நின்னு கொஞ்ச தூரத்துல ஆற்றோட கரையோரமா ஒரு பெரிய மரமும் அதுக்கு பக்கத்துல விரிஞ்ச நிழலும் அதன் இடையில நீர் நடுவுல உயர்ந்த பாறையும் தெரியிற இடத்த காட்டி சொன்னான். நாம அங்க போலாம், துணியெல்லாம் பாறை மேல வச்சுக்கலாம், குளிக்கணும்னா அங்கேயே குளிக்கலாம், சும்மா உட்காந்துக்கலாம், நிழலாவும் இருக்குதே. ஓ எஸ்னு அவனோட யோசனைக்கு இணங்கிய ஹென்றி சைக்கிளை தானே தள்ளிட்டு நடந்தான். தேவராஜன் ஹென்றி கிட்ட, நீங்கள் சைக்கிள் விட கத்துக்கங்களேன், நான் கத்துத்தரேன்னு சொன்னான், உங்களுக்கு ஈஸியா வரும். ஓ எஸ், உங்களுக்கு விசிலிங் தெரியும்னு சொன்னீங்க போல இருக்குன்னு நினைவுபடுத்தினா ஹென்றி. நான் ரொம்ப நல்ல விசில்லையே பாடுவேன். இந்த வருஷம் ஸ்கூல் ஆனிவர்சரி ஃபங்க்ஷன்ல இதை ஒரு நிகழ்ச்சியாவே வச்சோம். ஆனா எனக்கு பாட தெரியாது, விசிலிங் மட்டும்தான் பாட முடியும்னு அவன் சொல்றத ஆர்வமா கேட்டான் ஹென்றி. ரெண்டு பேரும் அந்த பாறை பக்கத்துல வந்து சைக்கிளை மணல்ல படுக்க போட்டாங்க. பாறை மேல ஏறி நின்னு ஹென்றி தண்ணிய பார்த்தான். தண்ணி ஸ்படிகமா தெளிஞ்சிருந்துச்சு. ஆனா வேகமும் இருந்துச்சு. அடியாழத்துல கற்களும் வெள்ளிய மீன்களும் தெளிவா தெரிஞ்சுச்சு. ஆழம் இருக்குமானா ஹென்றி. அவ்வளவு ஆழம் இருக்காது, வடக்குல டேம் கட்டிட்டாங்க, அதனால முன்ன மாதிரி வெள்ளம் வர்றது இல்ல. அக்கம்மாக்கு அந்த விஷயம் எல்லாம் தெரியாது. புறப்படுறப்போ ஆத்துல வெள்ளம் போகுதோ என்னமோன்னு அக்கம்மா சொன்னதை நினைச்சுக்கிட்டு இப்போ இவனுக்கு விளக்கம் செஞ்சான் தேவராஜன். ஹென்றி கையில கொண்டு வந்த ஏசுநாதர் பிறப்ப சித்தரிக்கும் படம் போட்டிருந்த மிட்டாய் டின்னைய திறந்து வச்சுக்கிட்டு பாறையோட சரிவு பகுதியில உட்காந்துக்கிட்டான். அதுக்குள்ள பெரிய ரேசரும் சின்ன கண்ணாடியும் கத்தியை தீட்டுறதுக்கான கல்லும் ஒரு சின்ன பாட்டில்ல எண்ணெயும் இருந்துச்சு. கல்லுல ரேசரை தீட்டினா ஹென்றி. தேவராஜன் விசில் பண்ண ஆரம்பிச்சான். சமீபத்துல பிரபலமா இருந்த ஹிந்தி சினிமா பாடலை அவன் விசில் பண்ணான். ஏதோ ஒரு இசைக்கருவி வாசிச்சது கேட்ட மாதிரி அவன் விசில் நாதம் ரொம்ப இனிமையாவும் கம்பீரமாவும் அடர்த்தியாவும் இருந்துச்சு. அவனோட குவிந்த உதடுகள்ல துவாரம் வழியில காற்று அடங்கியும் சீறியும் வர்றத ஆச்சரியத்தோட பார்த்தான் ஹென்றி. இவனோட ஆச்சரியத்தை பார்த்து கண்களால சிரிச்ச மாதிரியே விசில தொடர்ந்து தன்னை மறந்து தானா ரசிச்சு பாடினான் தேவராஜன். அவன் விசில் பண்றப்போ ஒரு தரம் கூட இடையில நிறுத்தவோ நாதம் தடைப்படவோ இல்லை. மூச்சை இழுக்காமலே அவனுக்குள்ள இருந்து சங்கீதம் வெளிப்படுற மாதிரி இருந்துச்சு. அந்த சீழ்கை ஒலிய ஹென்றி அதை கூர்ந்து கவனிச்சு பார்த்தான். இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சு அதுக்காகவும் அவனை பாராட்டுற மாதிரி தலையாட்டி அண்ணாந்து சிரிச்சு ரசிச்சான் ஹென்றி. தேவராஜன் விசில் பண்றப்போ காத்து வெளியே விடுறப்போ மட்டும் இல்லாம உள்ள இழுக்கிறப்போவும் ஸ்ருதி மாறாம ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லாதபடி இசைய உண்டாக்கினான். அவனோட சுவாசமே சங்கீதமா இருந்துச்சு. ரொம்ப அற்புதமா அவன் பாடினான். தொடர்ந்து பாடிட்டும் இருந்தான். ஹென்றி ரேசரை நல்லா தீட்டிக்கிட்டான். பிடரியில கனத்து தொங்குன சிகைய ரெண்டு புறமும் வகிந்து பிடிச்சுக்கிட்டு மூணு அங்குலத்துக்கு கரகரன்னு அறுத்து தண்ணீர்ல எரிஞ்சான். அப்புறம் கண்ணாடிக்குள்ள குனிஞ்சு முகம் பார்த்தான். எவ்வளவு சுலபமா சீக்கிரமா அழகா இவன் கிராப் செய்துக்கிட்டானுங்கிற ஆச்சரியத்தோட தேவராஜன் இவனை பார்த்துக்கிட்டு விசில்ல பாடிட்டு இருந்தான். ஹென்றி முகசவரம் செஞ்சுக்க ஆரம்பிச்சான். தேவராஜன் பாடி முடிச்சதும் ஹென்றி ரேசரை கீழே வச்சுட்டு கை கொட்டி பாராட்டினான். இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான கலைன்னு ஆங்கிலத்துல சொன்னான் ஹென்றி. தேவராஜனுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. அவன் சிகரெட் ஒன்ன பத்த வச்சுக்கிறதுக்காக இவன்கிட்டையும் நீட்டினான். நோ தேங்க்ஸ்னு வழக்கம் போல மறுத்த ஹென்றி, நீங்க பத்த வச்சு எனக்கும் ஒரு பஃப் கொடுங்க, எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு தேவராஜனோட சிகரெட்காக கை நீட்டினான். தேவராஜன் அதே மாதிரி ஒரு சிகரெட் பத்த வச்சுக்கிட்டு ரெண்டு தடவை புகைச்சி ஊதியதுக்கு அப்புறம் ஹென்றி அதை வாங்கி ரெண்டு பஃப் எடுத்துட்டு நல்லா இன்ஹேல் செஞ்சு ஊதுனான். இவனுக்கு புகைப்பிடிக்க தெரியுதுன்னு ஆச்சரியமா நினைச்சுக்கிட்டான் தேவராஜன். தேடுங்கள், கண்டடைவீர்கள்.